ராமநாதபுரம் மாவட்டம் அதிமுக மாவட்டக் கழக செயலாளர் முனியசாமி தலைமையில் திருவாடனை சட்டமன்ற பகுதிகளில் பிஎல்ஏ 2 செய்ய வேண்டிய பணிகள் குறித்து கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருவாடானை தொகுதி பட்டணம்காத்தான் பகுதியில் பூத் கமிட்டி செயலாளர் பிஎல்ஏ 2 பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ராமநாதபுரம் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களான விருதுநகர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் வெண்ணிலா சசிகுமார், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர்ஜி மருது பாண்டியன், திருப்புல்லானி மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் கருணாகரன் ஆகியோர் மற்றும் கிளைக்கழகச் செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
Nam Nadu TV நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.